இங்க பாருங்க,
நல்ல வேலை பிடிச்சேரு. டப் டப் டப்னு சத்திங்க.
கேட்டுச்சா? கேட்டுச்சா? குசு விட்டான், இப்பதான் விட்டான்.
அப்படியே லைஃப் மச்சான் போக மாட்டேன்.
ஏடாக்கி குசு விட்டாய்.
மச்சான் பார்க்க மாட்டேன். தூக்கி அடிப்படை நடக்குது. இல்லை,
ஏடாக்கி இவன் தான் குசு விட்டாரு.
நான் போய் சொல்லா சரியா?
டேய் செருப்பு கழட்டிட்டா.
டேய் செருப்புகள் வைட்டா
மறந்துட்டேன்.
அங்கால போட்டு மிதிக்காது, செருப்பு மிதிக்காது.
அஸர் தொழுகைக்கான அதான் நேரலையுடன்
இன்னும் 5 நிமிடங்கள் உள்ளது.
39.
நாய்
மழை பெய்யுது, மழை துளி ஓடுது மாமா.
நாயே விளங்க மாட்டேங்கிறா.
பத்தா மாமா மழை துளி ஓடுது.
அது கொட்டுனது ஏற்கனவே
எல்லாரும் அவங்கள பத்தா பத்தா தான் கூப்பிடுறது.
அப்ப நாங்களும் பத்தா போட்டோம்.
இன்னும் ஒரு இந்த 3 பேர் வந்தாச்சு.
பத்தா மாமா தான் கூப்பிடுறது.
3 பேர் வந்து
ஒருத்தரும் இது கமெண்ட் பண்ணலன்னா கமெண்ட் அந்த பெல் அடிப்பாங்க, டிங் டிங் டிங், அதே அடிக்கல.
அடே மூணு பேர் வந்தீங்க.
ஆனால் 3 பேர் வந்துக்கிறாங்க.
அப்படியே 30 ஆகணும்.
அவன்கிட்ட அப்படியே சைஃபர் வந்துடணும்.
ஞோனிதா
இங்கே அழைக்கிறது. சரி சரி,
அதுக்குள்ள 10 பேர் ஆயிடுச்சா?
டவர் போயிட்டு,
அப்படியே 100 பேரா போட்டு விடுங்க. அதுக்குள்ள 10 பேர் ஆயிடுச்சா?
டவர் போயிட்டு,
அப்படியே 100 பேரா போட்டு விடுங்க.
டவர் அவுட் ஆயிட்டு.
இன்னும் காணாத மக்கள் இவர் கெஞ்சி தான் வருவாங்க.
இவர் கெஞ்சிறாரு, வாங்க வாங்க நல்லா வாங்க,
அது அந்த ரெண்டு அப்பா
அதான்
உங்களே சொல்லி வேலை இல்லை, இன்னும் வாங்கணும்.
அதான் என்ன வரணும்
10ல இருந்து ரெண்டாயிட்டா.
இங்க போய் பாவம் மாமாவோட லைவ் டெவலப் ஆயிட்டு
10ல இருந்து ரெண்டா.
இவர்தான்
டெவலப் ஆகல.
பாவா 10ல இருந்து ரெண்டாயிட்டா.
வாங்கள் வாங்கள், உங்களால் முடியும், வாங்கள் வாங்கள்.
இப்ப திடீர்னு 70 ஆகும்பா.
என்ன சொல்லி முடியல, 50 ஆயிட்டா.
எப்படி எப்படி
நான் சொல்றேன் தொலைஞ்சு வா சும்மா.
இந்த இவன் சொன்ன வரணும் தெரியுமா?
அடே ஒரு பேக்கெட்ல 100 50 பேர்.
அதான் நிக்கிறீங்க. இப்ப 100 ஆகணும், இல்லாட்டி நான் கொல்ல போறேன்.
இங்க 100க்கு வரணும். வாங்க வாங்க, உங்களால் முடியும் முடியும்.
நீ கொலப்படும்.
500க்கு மாறணும், 500ல இருந்து 1000க்கு மாறணும். நான் ஓலக்குள்ள 1800 எத்தனை மாமா? 1876.
ம், அது 2000த்துக்கிட்ட வந்துட்டா. இப்போ 66.
66
Thasheer madani அன்வாரி வராரு, பார்ப்போம்.
66.
பார்க்கிங் அடிதிகர்.
இவர்தான் பள்ளியிலே தொழுகை தரக்கூடியவர்.
இந்த மூஞ்செல்லாம் பார்த்து ஓடுறாங்க லைவ்.
மூஞ்சி பார்த்தாலும் வருது இல்லையா?
பாருங்க 34 வந்து பார்த்தா தானே?
இந்த மூஞ்செல்லாம் பார்த்தோன்னு லைவ் விட்டு ஓடிறாங்கடாண்டு.
அதுக்குள்ள 134.
வாங்க வாங்க, உங்களால் முடியும். 1000த்திற்கு முயற்சி செய்ய.
ஆயிரத்துக்கு முயற்சி செய்யல, ஆயுதத்துக்கு தான் முயற்சி செய்யணும். இன்னும் 2 நிமிஷம் கிடக்கு பாங்க. 39 கண்டைக்கு. யாரெல்லாம் இருக்கீங்க?
32 ஆயிட்டு.
என்ன 32 ஆயிட்டு?
மூஞ்ச கண நேரம் காட்டிப்பா.
வாங்களே.
நீ உன்னை மூஞ்ச கண நேரம் காட்டிப்பா, அதோட போயிருப்பாங்க.
அதுதான்டா உனக்கு பயந்துட்டாங்க.
இந்தா 32. இல்ல கூடிட்டு போச்சு. 132 வந்து
வந்தால்தான் உங்களுக்கு லைவ்.
தொப்பி வாங்கி போறோம் அந்த மலைக்கு. 100.
அடே 154. இது 154. ஃபர்ஸ்ட் 132ல இருந்துச்சு, திரும்பி 32, 32ல இருந்துச்சு, அதுக்கு 154 ஆயிட்டு.
பாத்தியா, நான் சொன்னதால ஆக்கள் வந்துட்டாங்க.
இவர் Thasheer madani அன்வாரி. ஒவ்வொரு ஜும்மாக்களும் லைவ் நாங்கள் தந்து கொண்டிருப்போம். அவரை அன்ஒஃபிஷியலாக நாங்கள் உங்களுக்கு இப்போ காட்டுறோம். ஏன்னா ஒஃபிஷியலாக எப்போவுமே நாங்கள் மிம்பர் மேடையிலே காட்டுவோம்.
அதான்
இன்னைக்கு நாங்கள் அன்ஒஃபிஷியலாக காட்டியிருக்கிறோம். துவா செஞ்சு கொள்ளுங்கோ. இவர் இல்மு அதிகரிக்க இன்னும் நிறைய பேரை தாவா பண்ணி நிறைய பேருக்கு
ஒரு நிமிஷம் நில்ல காண்றேன்.
46.
வருங்காலத்தில் பத்துவா கொடுக்குற அளவுக்கு வேலைகளெல்லாம் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். துவா செஞ்சு 98 பேர் வந்து இருக்கிறீங்க, லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
டேய் டைம் சரி, டைம் சரி,
80.
சரி.
சரியா? ஆ சொல்லுங்க.
சரி, அதான சொல்லிட்டு வந்து நேரலையில் இணைந்து கொள்ளும். 39 40. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். أشهد أن لا إله إلا الله.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أشهد أن لا إله إلا الله وأشهد أن